எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம். நம்ம வகுப்பறையில் இருக்கிற எல்லா குழந்தைகளும் தமிழ் மொழியில படிக்கவும் எழுதவும் செய்யணுங்கிற நோக்கத்தோட தான் மூன்று ஆண்டுகளா செயல்பட்டு வரோம். ஒவ்வொரு வகுப்புலையும் பல நிலைகள்ல குழந்தைங்க இருப்பாங்க அப்படிங்கிறத கருத்துல கொண்டு தான் செயல்பாடுகளையும் பயிற்சிகளையும் வடிவமைச்சு செயல்படுத்திக்கிட்டு வரோம். அப்படி இருந்தும் கூட பல காரணங்களால படிக்க இயலாத, அதாவது மெல்ல மலரும் மொட்டுகளாக இன்னும் சில குழந்தைகள் நம்ம வகுப்பறையில் இருக்கிறதும் கூட இயல்பு தான். அவங்களுக்காகவே இந்த பருவத்துல ஆசிரியர் கையேட்டுல சில படித்தல் உத்திகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு உதவக்கூடிய வகையில ஆசிரியர் கையேடு மற்றும் பயிற்சி நூலோட இறுதி பகுதியில படித்தல் பயணம் அப்படிங்கிற பயிற்சிகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த உத்திகள் ஒரு குழந்தை எந்த நிலையில இருக்கோ அந்த நிலையிலிருந்து படிப்படியா நகர்த்தி செல்றதுக்கு நமக்கு உதவும். கிடைச்ச நேரத்துல எப்பெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கோ அப்பெல்லாம் இதை செயல்படுத்தி பயன்படுற வகையில தான் அந்த பகுதிகள் அமைக்கப்பட்டிருக்கு. ஆசிரியர் கையேட்டில் இருக்கிற படித்தல் உத்திகள் பகுதியையும் படித்தல் பயணம் பகுதியையும் தனியே பிரிச்சு எடுத்து வச்சுக்கலாம். தொடர்ந்து வர்ற காலங்கள்ல எப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்பெல்லாம் அதை பயன்படுத்திக்கலாம். ஒவ்வொரு படித்தல் உத்திகளா பார்க்கலாம். உயிர்மெய் எழுத்துகளோட மெய்யெழுத்து இணைஞ்சு வர்ற சொற்களை படிக்கிறதுக்கு இந்த பயிற்சி உதவும்.
நீங்க படிக்கிறீங்களா? படிங்க பாப்போம்.
க இக் கக், ஞ இக் நக், ச இக் சக், ஞ இக் நக், ட இக் டக்.
சரி, இப்போ எழுத்து கூட்டாம சேர்த்து படிங்க.
நக் தக் நக் பக் லக் ரக் நக்.
அருமை.
இந்த சொற்களை பாருங்க. இப்படி ஒரு மெய்யெழுத்து அதே வரிசை உயிர்மெய் எழுத்தோட இணைஞ்சு வர்ற சொற்களை படிக்கிறதுக்கு இந்த பயிற்சி உதவும்.
இப்பா இப்பா இப்பி இப்பி இப்பு இப்பு.
சொற்களை எழுத்து கூட்டி படிக்கிறதுக்காக இந்த உத்திகள் கொடுக்கப்பட்டிருக்கு.
கி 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 இல் கீழ் கீழ் வா கீழ்வா கீழ்வா நா கிழ்வானா கீழ்வானா இம் கீழ்வானம்.
சொற்களை தொடர்களை விரைவா படிக்க செய்யறதுக்காக படித்தல் படிக்கட்டு அப்படிங்கிற இந்த பயிற்சி உதவும்.
கொஞ்ச நேரம் தான் காட்டுவேன். அந்த நேரத்துக்குள்ள அந்த என்ன எழுத்துன்னு கண்டுபிடிக்கிறவங்க சொல்லிடலாம். சொல்லிடுறீங்களா? இப்ப நம்ம சொல் பார்க்கலாமா? எப்படிடா கண்டுபிடிக்கிறீங்க? தொடர் எடுத்துட்டு வர போறேன், அதை சொல்றீங்களான்னு பார்க்கலாமா? இன்னொரு தடவை காட்டட்டுமா? என்னது?
இங்க அம்மா நிறைய சொற்களை கரும்பலகையில எழுதி போட்டிருக்கேன். இந்த சொற்களுக்கான குறிப்புகளை உங்களுக்கு சொல்ல போறேன். அந்த குறிப்பை வச்சு இதுல எந்த சொல்லுன்னு நீங்க கண்டுபிடிக்க போறீங்க. விளையாடலாமா? சரி. இந்த விலங்கு மிகவும் உயரமானது. அருமை அருமை. மழை காலத்தில் இது தோன்றும். வானவில். அருமை.
உங்க நேரம் தொடங்கிடுச்சு.
படித்தல் படிக்கட்டு அங்கவை. ஒகேனக்கல் என்பதற்குப் புகையும் கல்பாறையும் எனப் பொருள். கன்னடத்தில் ஒகே என்பது புகையாகும். செய்தீர்கள். அந்தக் கண்கொள்ளாக் காட்சியைக் கண்டு களிப்பு.
உங்க நேரம் முடிஞ்சிருச்சு. இஷான் நல்லா படிச்சீங்க. நீங்க இன்னும் கொஞ்சம் வேகமா படிச்சீங்கன்னா முடிச்சிருப்பீங்க. சரியா? இன் அடுத்த தடவை அந்த முயற்சி பண்ணுங்க. அப்புறம் இது என்ன படிங்க, இன்னொரு தடவை இது என்னன்னு படிங்க.
கன்னடத்தில்.
ஆஹ் அது நீங்க முன்ன படிக்கும் போது தவறா படிச்சீங்க. சரியா? தவறு இல்லாம படிக்கணும். நீங்க வேகமாவும் படிக்கணும், தவறு இல்லாமையும் படிக்கணும். சரியா? கை தட்டிடலாம் இஷானுக்கு.
இது மட்டும் இல்லாம வாய் விட்டும் பிழையின்றியும் படிக்கிறத உறுதி செய்யற உத்திகளும் கொடுக்கப்பட்டிருக்கு.
தங்கம் நீங்க படிங்க.
அதற்கு வீரர், ஐயா, அவர் பேசுவார். அவர்தான் எனது குதிரை முரட்டுத்தனமானது, உனது குதிரையை அருகில் கட்டாமல் தூரத்தில் கட்டு என கூறினார்.
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. தங்கம் நீங்க படிங்க அடுத்து.
நான் தான் எனது குதிரை வீர குதிரை.
உண்மையைப் புரிந்து கொண்டு நல்ல தீர்ப்பளித்தீர்களே மிக தீர்ப்பளித்தீர்கள் மிகவும் நன்றி என்று கூறினார்.
தீர்ப்பளித்தீர்கள்.
தங்கங்களா, எல்லாரும் அழகா படிச்சீங்க, அருமையா படிச்சீங்க. கவனமா ஒருத்தங்க படிக்கும் போது அடுத்தடுத்து என்ன படிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே அழகா படிச்சீங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
நன்றிமா.
தமிழ் மொழியில் இருக்கிற எல்லா எழுத்துக்கள்லையும் தெளிவு பெறதுக்காகவும் சொற்களை சரளமாக படிக்க செய்யறதுக்காகவும் ஆர்வமூட்டும் செயல்பாடுகளாக எழுத்தட்டவணையில் சில செயல்பாடுகள் செய்யும்படி கொடுக்கப்பட்டிருக்கு.
சி வா நி சிவானி.
அருமை. என்ன வடிவத்துல வந்தது? வடிவத்தை வரைஞ்சு காட்டுங்க.
சி வா நி சிவானி.
அருமை, அருமையா பண்ணாங்க சிவானி. இப்ப கண்ணை திறங்க. ஆ, எந்த எழுத்துல வச்சிருக்கீங்க?
ஆ
ஆ, என்ன பண்ணணும் இப்போ? அந்த எழுத்துல தொடங்குற ஒரு சொல்லோ பொருள், பொருளோட பேரோ ஏதோ ஒண்ணு சொல்லுங்க. ஆவுல.
ஆடு ஆடு.
அருமை, அருமை. ஆடு. ஆ, எந்த வடிவத்துல வந்தது?
ஆடு ஆடு.
ஆ, இப்போ அந்த சொல்ல உங்க குறிப்பேட்டில் எழுதுங்க. சொல்லிக்கிட்டே எழுதுங்க.
ஆ டு ஆடு.
ஆ, நல்லா பண்ணாங்க.
இப்போ பாருங்க, கரும்பலகையில எழுத்துக்கள் இருக்கு.
இருக்குதுமா.
இந்த எழுத்துக்களை பயன்படுத்தி எத்தனை சொற்கள் எழுத முடியுமோ அத்தனையும் உங்க குறிப்பேட்டில் எழுதுங்க பார்க்கலாம். விரைவா எழுதுங்க பார்க்கலாம். எத்தனை சொற்கள் உருவாக்க முடியுதுன்னு பார்க்கலாம்.
சுடு சுடு. துணை துணை.
மு இல் முள், பூ இல் புல், நான் தான் புல்.
முள். புயில் புல்.
என்ன எழுதிருக்கீங்க சொல்லுங்க?
குகை, புழு, குழு, சுடு, முள், புல், குடை, my, by, முன்.
அருமை, நிறைய சொற்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அருமை.
அம்மா கரும்பலகையில சில வாக்கியங்களை எழுதி போட்டிருக்கேனா, இது எல்லாத்துக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. என்னன்னு கண்டுபிடிக்க பார்க்கலாம். கனி இருந்தது, காகங்கள் வந்தன, கிளையில் அமர்ந்தன, கோபம் வேண்டாம், கவ்விக்கொள்ளுங்கள் என்றன. யார் சொல்றீங்க? பிரதி சொல்லுங்க.
மாமா வீட்டுக்கு போனான்.
மாமா வீட்டிற்கு போனான். மூ என்ற எழுத்துக்கு யார் சொல்றீங்க? ம், கயல்ஸ்ரீ சொல்லுங்க.
மூங்கில் குச்சி எடுத்தான்.
அருமை. ஆமா என்ற எழுத்துல ஆரம்பிக்கிற அகரவரிசை வாக்கியங்கள்லாம் எழுதுங்களா? நீங்க சொன்னீங்க, அம்மா எழுதல இல்லையா? அதே மாதிரி நீங்க குழுவா உட்கார்ந்து பா பா அப்படின்ற எழுத்துல ஆரம்பிக்கிற அந்த வரிசையில நீங்க வாக்கியங்கள் எழுதுறீங்களா?
உங்களோட அனுபவத்துல நீங்களும் பல குழந்தை மைய செயல்பாடுகளை கை கொண்டிருப்பீங்க. அந்த செயல்பாடுகளோட இந்த செயல்பாடுகளையும் சேர்த்துக்கங்க, பயன்படுத்துங்க.